ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குண்டலி குமாரி குட்டிலே சண்டி சராச்சர சவித்ரி சாமுண்டே குணினி குஹாரிணி குஹ்யே குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி. விமலபட்டி கமலகுட்டி புஸ்தக ருத்ராட்ச சஸ்தஹஸ்தபுட்டி காமாட்சி பக்ஷ்மலாட்சி கலித விபஞ்சி விபாசி வைரிஞ்சி. ஹரி ஓம். பரமேஸ்வர ஸ்வரூபமான உங்க எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்னைக்கு சௌந்தர்யலகரியின் அறுபத்து எட்டாவது அலை, அறுபத்தி எட்டாவது slogam. இந்த ஸ்லோகத்துல தேவியுடைய கழுத்து பகுதியை ஆச்சாரியால் வர்ணனை செய்கிறார். முதல்ல ஸ்லோகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதனுடைய பொருளை பார்க்கலாம். புஜாஸ்லேஷான் நித்யம் புரதமயிதுః கண்டகவதி தவ க்ரீவா தத்தே முககமலநாள ஸ்ரீயமியம் ஸ்வதஸ்வேதா காலாகருபகுலஜம்பாலமலினா மிருணாலீலாலித்யம் வகதி யததோ ஹாரலதிகா. இந்த ஸ்லோகத்தினுடைய பதங்களின் பொருளை முதல்ல பார்க்கலாம். புரதமயிதுகு விஜயினஹா, அதாவது முப்புறங்களை அடக்கிய திரிபுர சம்ஹாரம் செய்த சிவபெருமானின் நித்யம் புஜாஸ்லேஷான் எப்போதும் தொடர்கின்ற கை அணைப்பால், கண்டகவதி புல்லரிப்பு கொண்ட, தவ இயம் கிரீவா உனது இந்த கழுத்து, முக கமல நாளஸ்ரீயம் முகமாகிய தாமரையின் தண்டின் அழகை தத்தே கொண்டுள்ளது. யததஹா எந்த அந்த கழுத்திற்கு கீழ், ஹாரலதிகா கொடி போன்ற ஹாரம், ஸ்வதஸ்வேதா இயல்பாக வெளுப்பான நிறத்தில் இருந்தும், கால அகரு பகல ஜம்பாலமலினா கார் அகில் அதிகம் சேர்த்த அந்த நறுமண பூச்சால் வெண்மை சற்று மங்கினதாக, மிருணாலீலாலித்யம் தாமரை நூலின் அழகை வகதி சுமக்கிறது. இதுதான் பதங்களின் பொருள்.
இதனுடைய பொருளை சேர்த்து சொன்னா, உன்னுடைய இந்த கழுத்து முப்புறம் எரித்த பரமேஸ்வரனுடைய கைகளால் தழுவப்படுவதால் எப்போதும் மயிர்கால்கள் சிலிர்த்து முட்கள் போல இருப்பதால் முகத்தாமரைக்கு காம்பு போன்ற பொலிவை அடைகிறது. அதற்கும் கீழுள்ள முத்துமாலை இயற்கையில் வெண்மையாக இருந்தாலும் கருப்பான அகிலுடன் கூடிய சந்தனக் குழம்பினால் சேற்றில் அழுக்கடைந்த தாமரை கொடியின் பொலிவை கொண்டதாக இருக்கிறது. இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். இந்த ஸ்லோகத்தோட விளக்கத்தை பார்த்தோம்னா, இந்த slogam ஆச்சாரியால் தேவியினுடைய கழுத்தின் அழக சொல்றார். நாம நிறைய தடவை பார்த்துட்டோம், அம்பாளுடைய முகம் எப்படி இருக்கு, சாட்சாத் அந்த தாமரை மலர் மாதிரியே இருக்கு. தாமரை பூன்னு இருந்தா அதுக்கு தண்டு இருக்கணும் இல்லையா? அப்போ அந்த முகம் தாமரை மாதிரி இருந்தா முகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய கழுத்து அந்த தாமரை பூவுக்கு தண்டு மாதிரி இருக்கு அப்படின்னு ஆச்சாரியால் சொல்றார். தாமரை பூவுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த தண்டுல பாத்தீங்கன்னா அப்படி குட்டி குட்டியா முள்ளு மாதிரி சின்ன சின்ன சின்னதா இருக்கும். அப்ப அது இருக்கணுமே அம்பாளோட கழுத்துல அப்படின்னு பார்த்தா அம்பாளோட கழுத்துலயும் அது மாதிரி குட்டி குட்டியா முள்ளு மாதிரி தெரியுதான். அந்த மாதிரி தெரியறதுக்கு என்ன காரணம்னா, தன்னுடைய கணவனான பரமேஸ்வரன் அடிக்கடி தன்னை அணைச்சிக்கிறதுனால அம்பாளுக்கு உடல் சிலிர்க்குதான். உடல் சிலிர்க்கிறப்ப அந்த மயிர் கூச்சம் எழும் இல்லையா? அப்போ அந்த கழுத்துல இருக்கிற குட்டி குட்டி மயிர்கால்கள் அப்படியே எழுந்து நிக்குதான். அதை பாக்குறப்போ தாமரை தண்டுல இருக்கக்கூடிய அந்த சூக்ஷ்மமான முட்கள் மாதிரி இருக்கு அப்படின்னு ஆச்சாரியால் சொல்றார். சரி, தாமரை அந்த தண்டு, அந்த காம்பு இருக்கு, மேல தாமரை பூ இருக்கு, அதை கழுத்துக்கு சொல்லியாச்சு, முகத்துக்கு தாமரை சொல்லியாச்சு. இதுக்கு கீழே கொடிகள் கிடக்கும்ல சேத்துல, தாமரை மட்டும்தானே தண்ணிக்கு மேல வந்திருக்கும், அதுக்கு கீழே கொடிகள், தாமரை கொடிகள் எல்லாம் சேற்றுல இருக்குமே, அது கருப்பா தானே இருக்கும் சேத்துல இருக்கிறதுனால. அப்படி முகத்தாமரைக்கு கீழே அந்த தண்டுக்கும் கீழே ஏதாவது கொடி கருப்பா இருக்கா அப்படின்னு பார்த்தா அவள் கழுத்துல முத்து மாலைகள் நிறைய நகைகள் எல்லாம் போட்டிருக்கா. எப்படி தாமரை மலருக்கு கீழே அந்த க அந்த தண்டுக்கு கீழே நிறைய கொடிகள் சுத்தி இருக்கோ அது மாதிரி அவளுடைய கழுத்துல நிறைய முத்து மாலைகள் அதெல்லாம் போட்டிருக்கா. ஆனா இயல்பா பார்த்தோம்னா முத்து மாலை நகைகள் எல்லாம் பளிச்சுன்னு இருக்கு, வெள்ளை வெளையர்னு. தாமரை கொடி எப்படி இருக்கணும்? கொஞ்சம் அழுக்கு படிஞ்சு சேத்துக்குள்ள இருக்கணும். இதை எப்படி க மேட்ச் பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்ச ஆச்சாரியால் கழுத்துல வாசனைக்காக அந்த அகில் சந்தனம் அதெல்லாம் நல்லா தேய்ச்சு ஈஸ்வரன் பூசி வச்சிருக்காராம் கழுத்துல எல்லாம். அந்த அகருன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் கொஞ்சம் கருப்பு இல்லையா, அந்த கருப்பு அந்த சந்தனம் அதெல்லாம் மேல பட்டு பட்டு அந்த போட்டிருக்கக்கூடிய முத்து மாலைகள் எல்லாம் கூட மேல லைட்டா கருப்பா இருக்காம். அப்போ அந்த கொடிகள் மாதிரி அது கொஞ்சம் கருப்பா தொங்குறத பாக்குறப்போ ஆஹ் இப்ப கரெக்டா இருக்கு, கொடி மாதிரியே, தாமரை கொடி மாதிரியே இருக்கு அப்படின்னு ஆச்சாரியால் சொல்றார். அது மாதிரி சேத்துல வளரக்கூடிய தாமரையை அம்பாளுடைய முகத்துக்கு உபமானமா சொல்லி நம்ம மனமாகிய சேற்றில் பக்தியாகிய தாமரை மலரணும் அப்படிங்கிறத சூச்சகமாக ஆச்சாரியால் நமக்கு சொல்றார். இந்த ஸ்லோகத்தின் பொருளை இன்னொரு தடவை முழுக்க சொல்றேன். உன்னுடைய இந்த கழுத்து முப்புறங்களை எரித்த பரமேஸ்வரனுடைய கைகளால் தழுவப்பட்டு அதனால் எப்போதும் மயிர்கால்கள் சிலிர்த்து முட்கள் போல இருப்பதால் முகத்தாமரைக்கு காம்பு போன்ற பொலிவை அடைகிறது. அதற்கும் கீழுள்ள முத்துமாலை இயற்கையில் வெண்மையாய் இருந்தாலும் கருப்பான அகிலுடன் கூடிய சந்தனக் குழம்பினால் சேற்றில் அழுக்கடைந்த தாமரை கொடியின் பொலிவை கொண்டதாக இருக்கிறது. இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். அடுத்த பகுதியில அறுபத்தி ஒன்பதாவது அலை அந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். அந்த slogam தேவியின் கழுத்தில் இருக்கக்கூடிய மூன்று ரேகைகளை பற்றிய அற்புதமான வர்ணனை. ஸ்ரீமாத்ரே நமக. சிவாய திருச்சிற்றம்பலம்.